மாவட்ட கழக பிரதிநிதிகள் நகர்மன்ற உறுப்பினர் அண்ணன் பாஸ்கரன் சார் அவர்களே, அன்பு சகோதரர் AK Abdul Rahman அவர்களே, அணிகளின் அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் அன்பு தம்பி MS Kathiran அவர்களே, அன்பு சகோதரர் நகரமன்ற உறுப்பினர் பெருமாள் ராஜ் அவர்களே, நகரமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி சரளா விஜயகுமார் அவர்களே, மருத்துவர் கா ராஜேஷ் அவர்களே, அன்பு தம்பி இந்த கூட்டத்திற்கு எனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி மா தம்பிதுரை அவர்களே, அன்பு சகோதரி நளினி அவர்களே, நகர மன்ற உறுப்பினர்கள் சாந்தி சம்பத் அவர்களே, அன்பு சகோதரர் காம் இஸ்மாயில் அவர்களே, மேனகா கணபதி அவர்களே, சரஸ்வதி சீனிவாசன் அவர்களே, அனுசுயா சத்யசீலன் அவர்களே, மோசினா அபிபுர் ரஹ்மான் அவர்களே, வார்டு கழக செயலாளர்கள் அன்பு தம்பி துரை அவர்களே, அன்பு சம்பத் அவர்களே, RM Vijayakumar அவர்களே, அவினாஷ் அவர்களே, கனகராஜ் அவர்களே, பரசுராமன் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, பிரபு அவர்களே, மகாலிங்கம் அவர்களே, ராஜேஷ் அவர்களே, தேவி அவர்களே, முருகையன் அவர்களே, இஸ்மாயில் அவர்களே, கணேஷ் அவர்களே, we Vijayakumar அவர்களே, சரவணன் அவர்களே, சுந்தரமூர்த்தி அவர்களே, கணபதி அவர்களே, தியாகராஜன் அவர்களே, ரகு அவர்களே, MS Raghu அவர்களே, பி இஸ்மாயில் அவர்களே, ஃபாரூக் அவர்களே, புருஷோத்தமன் அவர்களே, இறுதியாக நன்றியுரை ஆற்றுகின்ற மற்றும் வருகை தந்துள்ள இளைஞரணி, மகளிரணி, மாணவரணி தம்பிமார்களே, இறுதியாக நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற வார்டு கழக செயலாளர்கள் அன்பு தம்பிகள் ஆர் தனேசகர் அவர்களே, டி ராஜேஷ் அவர்களே, பி வெங்கடேஷ் அவர்களே மற்றும் வருகை தந்துள்ள கழக முன்னோடிகளே, கழக நிர்வாகிகளே, மகளிரணி சார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை பெரியாரின் மூத்திரச்சட்டி தான் எங்கள் துர்நாற்றங்களை நீக்கியது. பேரறிஞர் அண்ணாவின் மூக்குப்பொடிதான் எங்கள் அசுத்தங்களை போக்கியது. தலைவர் கலைஞர் அவர்கள்தான் கட்டுமரம்தான் நம்மை கரை சேர்த்தது. தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு காலத்தில் பணம், பாரம்பரியம், பட்டப்படிப்பு இவைதான் ஒரு மனிதனை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும் என்ற நிலையை புரட்டி போட்டு உண்மை, உழைப்பு, ஓய்வறியா பணி, திட்டமிடும் பாங்கு இவை மூலமும் ஒருவர் முன்னேறலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கி சென்றவர் தான் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய 14 வயதில் போராளியாக, பகுத்தறிவு சிந்தனையாளராக, தொட்ட துறையில் முத்திரை பதிக்கும் படைப்பாளராக, தமிழுக்கு தீங்கென்றால் தன்னையே தந்திட துணிய தியாக சீடராக விளங்கியவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். நாடகம், சிறுகதை, புதினம், திரைக்கதை, வசனம், பாடல் என பன்முகம் திறம் கொண்ட ஒப்பற்ற தலைவராக விளங்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய பிறந்த நாள் தான் இன்று 102வது பிறந்த நாள் விழா.
ஒவ்வொரு பிறந்தநாள் திராவிட இயக்கத்தின் தலைவர்களுடைய பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோம் என்றால் அது ஒரு ஏழை எளியவர்களுக்கு பயன்பெறும் வகையில் கொண்டாடுகிற ஒரு இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். கொள்கைகளையும் இனத்திலையும் முரசி கொட்டுகிற ஒரு இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மண்ணில் தன்னுடைய 14 வயதில் அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட 96 வயது வரை பொது வாழ்வில் ஈடுபடுத்தி மறைந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய திட்டங்களை சொல்ல வேண்டுமானால் எண்ணில் அடங்காது, நேரம் போதாது. நம்முடைய பேச்சாளர்கள் இருக்கின்ற காரணத்தால் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். ஒரு காலத்தில் மனிதன் மனிதனை இழக்கின்ற கொடுமைகளை அகற்றி கைரிசாவை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். கண்ணொளி திட்டத்தை முதல் முதல் அறிமுகம் செய்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அதைவிட வீட்டு வசதி வாரியம் குடிசைகளே இல்லாமல் வீட்டு வசதி வாரியத்துறையை கொண்டு வந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, தனியார் மயமாக்கப்பட்ட பேருந்துகளை குக்கிராமங்களுக்கும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்தவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் ஆற்றிய பணிகள் என்ற தினம் விவசாயத்துறைக்கு எடுத்துக்கொண்டு போவோமானால் இலவச மின்சாரம். இதுவரையில் எம்ஜிஆர் ஆட்சியில் ஒரு யூனிட்டுக்கு 5 பைசா குறைக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்திய போது அவர் மீது தடியடித்தவர் தான் அதிமுக ஆட்சி. ஆனால் தலைவர் கலைஞர் பொறுப்பேற்றவுடன் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தவர். அது மட்டுமல்ல, ஆணாக பெண்ணாக இல்லாமல் அவர்கள் ஒரு நம்பர் சொல்லி அவர்கள் அழைப்பாங்க. ஆனால் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு அற்புதமாக அவர்களுக்கு திருநங்கை என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, விதவைகள், விதவை என்று சொல்கிற போது அது ஒரு சொல்லாக இல்லாமல் கைம்பெண் என்ற ஒரு சொல்லாக அவர்களை அழைக்க வேண்டும் என்று கூறினார்கள். அது மட்டுமல்ல, ஊனமுற்றவர்கள் என்று சொல்லுகிற போதே அவர்கள் ஏதோ ஒரு குறையுள்ளவர்கள் போல் மனிதர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களுக்கும் மாற்றுத்திறனாளி என்று பெயர் சூட்டி அழக பார்த்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். கல்லறையிலிருந்து கருவறையிலிருந்து கல்லறை வரை திட்டங்களை தீட்டி மக்களுக்கு அற்புதமான திட்டங்களை தீட்டியவர் தான் நம்முடைய கலைஞர் அவர்கள். 96ஆம் ஆண்டு கலைஞருடைய ஆட்சியில் தான் நான் முதன் முதலாக துணைத் தலைவராக பொறுப்பேற்றுகிற போது பல்வேறு திட்டங்கள் இந்த பகுதியிலே குடிநீர் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தொட்டி சக்கரா நகர் பகுதியிலும் பட்டூர் பகுதியிலும் முதல் முதலாக கலைஞர் ஆட்சியில் தான் இந்த பகுதியிலே குடிநீர் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு இன்றைய தினம் அனைத்து பகுதிக்கும் அனைத்து வார்டுகளுக்கும் ஆர்வ ஓட்டராக இன்றைய தினம் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, இப்போது திராவிட ஆட்சி நம்முடைய தளபதி ஆட்சியில் RO water ஒவ்வொரு வார்டிலும் துவக்கப்பட்டு பொதுமக்கள் பயன் பெறக்கூடிய அளவுக்கு விளங்குகிறது. சிமெண்ட் சாலைகளை முதல் முதல் அறிமுகப்படுத்தியவர் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள். இலவச பஸ் பாஸ் 8ஆம் வகுப்பு வரை படிக்கிற மாணவர்கள் அன்றைய தினம் 89ல பார்த்தீங்கன்னாக்கா வீட்டிலேருந்து நம்ம பிள்ளைங்க போறாங்கன்னா 5 ரூபாய் நம்ம வீட்டில் தாய்மார்கள் அப்பா அம்மா கொடுத்துக்கு யோசனை பண்ணக்கூடிய காலம். 5 ரூபாய் பேக்கெட் மணிக்கு நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போதுனா 10 ரூபா வாங்கணும்னா கஷ்டம். அது பேருந்துக்கு செலவு பண்ணக்கூடிய நிலைமை இருந்ததை போக்கி இலவச பஸ் பாஸை வழங்கி மாணவர்கள் படிப்பிலே ஒளிய விளக்கியவர் தான் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அவர்கள். இப்படி எண்ணற்ற தலைவர் அவர்கள் எண்ணற்ற சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நேரம் இல்லாத காரணத்தினால் நான் பேச்சாளர்களுக்கு வழிவிட்டு நம்முடைய ஒன்றிய கழக செயலாளரும் மாவட்ட ஊராட்சி தலைவர் அன்பு சகோதரர் படப்பை ஆ. மனோகரன் அவர்கள் உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.